எல்லாருக்கும் வணக்கங்க. தேங்காய் பால், அதாவது தேங்காய் பால் காய்ச்சறது எப்படி, கருப்பட்டி போட்டு காய்ச்சறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வர தேங்காய், நெத்து தேங்காயாக வந்து எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப வந்து எலசாக இருந்தால் பால் வராதுங்க. ஓரளவுக்கு நல்லா திரண்ட காயாக எடுத்து உடச்சி வச்சுக்கணுங்க. இது வந்து ஜாதிக்காய், ஜாதிக்காய் வந்து இந்த அளவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அப்புறம் சுக்கு, சுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச இஞ்சி தான் வந்து சுக்கு, அதுவும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்தால் போதும். அப்புறம் இது வந்து பனங்கருப்பட்டி, பனங்கருப்பட்டி வந்து தென்னங்கருப்பட்டியை விட பனங்கருப்பட்டி தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஸோ நல்லா பார்த்து பனங்கருப்பட்டி வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ஏலக்காய், அப்புறம் மிளகு, இது எல்லாம் தான் தேவையான ஐட்டம்ஸு. இதில் வந்து இந்த தேங்காய் உடச்சி எடுத்து பால் எடுத்துக்கணும். கருப்பட்டியை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கணுங்க. தேங்காயை இப்படி நான் கட் பண்ணி போட்டு வந்து பால் எடுக்கிறேன். நீங்கள் துருவியும் வந்து பால் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, ஜாதிக்காய், ஏலக்காய், அப்புறம் மிளகு, இது நாலையும் போட்டு நல்லா வந்து பவுட்ராக வந்து அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம வந்து தேங்காயை வந்து பால் எடுக்கலாம். தேங்காய் பால் நிறையா வர்றதுக்கு வெது வெதுப்பான தண்ணி வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கும், தேங்காய் அரைச்சி பால் எடுக்கும்போது தேங்காய் பால் வந்து நிறைய அளவில் வருங்க. இது வந்து ரெண்டு பால் எடுத்திருக்கேன். ரெண்டு பாலையும் ஒன்றாவே எடுத்துட்டேங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு பசும்பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போது எப்படி வந்து இந்த தேங்காய் பால் காய்ச்சலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கணுங்க. இதில் வந்து பித்தளை பாத்திரம் இல்லை ஈய பாத்திரம் அந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அடி கனமான பாத்திரம் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இப்படி ஊற்றும் போது இந்த இந்த புகை வரணுங்க. இந்த மாதிரி நல்லா அடி கனமான பாத்திரம் நல்லா ஹீட் பண்ணி வேகமாக ஊற்றணும். அப்போ தான் வந்து அந்த புகையோடு சேர்ந்து அந்த தேங்காய் பால் அந்த புகை படும்போது தான் வந்து இரும்பலுக்கு ரொம்பவே நல்ல மருந்தாக இருக்கும். இப்போது இது கூட அரைச்சி வச்ச பொடியும் போட்டு நல்லா வந்து கலக்கிக்கலாங்க. இது வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி காய்ச்சி வச்ச பால், பசும்பால் ஒரு டம்ளர் வந்து இது கூட சேர்த்திக்கலாம். திரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு தான் பசும்பால் வந்து சேர்த்துறோங்க. தேங்காய் பால் தனியாக இருக்கும்போது திரிஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது நல்லா வந்து நுரக்கட்டி வரும். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணுற டைமில் இந்த கருப்பட்டியை திருவி வச்ச கருப்பட்டியை போட்டு கலந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கருப்பட்டியோடு போட்டு நம்ம அடுப்பில் வைக்கும்போது பால் வந்து திரிஞ்சு போகுங்க. இந்த தேங்காய் பால் வாரத்தில் ஒரு முறை குடிச்சிட்டு வரும்போது நெஞ்சு எலும்பு பலமாகும், நெஞ்சு சளி, இருமல் அந்த மாதிரி எல்லாமே குணமாகுங்க. நீங்கள் ஒரு டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கும் இந்த தேங்காய் பாலை அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க. ரொம்பவே சத்து வாய்ந்த ஒன்று. அதே மாதிரி கருப்பட்டியும் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த டஸ்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் நிறையா வந்து டஸ்ட் அலர்ஜியெல்லாம் இருக்கும். அவங்க இதை அடிக்கடி பயன்படுத்திட்டு வரும்போது அந்த நெஞ்சில் இருக்கிற டஸ்ட்டு அந்த